ஆ ப்ரோ, கரடி தோசை இருக்கா ப்ரோ?
கரடி தோசையா ப்ரோ? இருக்கு ப்ரோ. எத்தனை ப்ரோ வேணும்
ரெண்டு போதும் ப்ரோ. இருக்காமா, வாங்கிட்டு வரேன்.
ப்ரோ? மாவு முடிஞ்சு போச்சு ப்ரோ.
என்ன ப்ரோ இருக்குன்னு சொன்னேன், நீங்கள் தான் இப்போ. ப்ரோ ஏதாச்சும் பண்ணுங்க ப்ரோ, எனக்கு தோசை வேணும் ப்ரோ.
சரி இந்த இருங்க
என்ன ப்ரோ நார்மல் தோசை ஊற்றிக்கிருக்கீங்க, கரடி தோசை சொல்லிட்டு?
ப்ரோ. கரடி தோசைக்கு அப்போ கரடியை கொண்டு வந்தால் அப்புறம் ஊற்ற முடியும்.
ப்ரோ வேகமாக போடுங்க ப்ரோ, சின்ன பையன் யார் தூங்க போகிறாங்க ப்ரோ, டைம் ஆகிருக்கு.
பாருங்க ப்ரோ, உங்களுக்கு கரடி தோசை அருமையாக வந்துடும் ப்ரோ.
ப்ரோ கரடி குட்டி மாதிரியா இருக்கு. இதுதான் கரடி தோசையா?
எப்படி ப்ரோ இருக்கு?
Super bro, super bro, super.
ஆ
சாப்பிட்றதுக்கு எதாவது இருக்கானே?
இதாங்க ப்ரோ.
வாணே.
நல்ல தோசையை கொடுங்க.